மறுபடியும் 1 யூரோக்கு பட்டு சேலையா? செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி அன்று டோட்முண்ட் Tamil ஸ்ட்ராசன்ஃபெஸ்ட் அன்று கோப்ரா ஞானத்தில் இதுவரை காணாத மலிவு விலையில் நீங்கள் வாங்கும் இரண்டாவது பட்டு சேலை 1 யூரோ மட்டுமே. நீங்கள் தேர்ந்தெடுக்கும் காஞ்சிபுரம் பட்டு சேலைகள் 100 யூரோ முதல் 500 யூரோ பெறுமதியான சேலைகள் எது எடுத்தாலும் அதே பெறுமதியான சேலைகள் 1 யூரோ மட்டுமே. டோட்முண்ட் Tamil ஸ்ட்ராசன்ஃபெஸ்ட் அன்று உங்கள் கோப்ரா ஞானம். Don't miss it.
Emthamizh காட்சி ஊடகத்தை தொடர்ச்சியாக Subscribe செய்து வருகின்ற எமது அன்பு உறவுகளுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து வேலும் மயிலும் ராமகிருஷ்ணன் அவர்கள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் இளைஞர்கள் சிறை வைக்கப்பட்டிருக்கின்ற பொழுது வழங்கப்படுகின்ற சமூக உதவி திருப்பி வழங்கப்பட வேண்டும் என நீதிமன்றம் தீர்ப்பு அளித்துள்ளது.
யூகண்ட் அரெஸ்ட் என்று சொல்லப்படுகின்ற இளைஞர்களை தற்காலிகமாக சிறையில் வைக்கின்ற பொழுது இவர்களுக்கு வழங்கப்பட்ட சமூக உதவி பணத்தை இவர்கள் திரும்ப கொடுக்க வேண்டும் என்று நீடர்சக்சன் மற்றும் பிரேமன் மாநிலத்திற்கான மாநில சோசியல் கிரிக்ட் என்று சொல்லப்படுகின்ற சமூக நீதிமன்றமானது தனது தீர்ப்பு ஒன்றில் கூறியிருக்கின்றது. அதாவது 14 வயதுடைய ஒரு சிறுவனானவர் யூகண்ட் அரசில் இருந்ததாகவும் இவர் இருந்த காலங்களில் சமூக பணம் வழங்கப்பட்டிருந்ததாகவும் இந்த சமூக பணத்தை திரும்பி கொடுக்குமாறு சமூக திணைக்களம் இவரிடம் வேண்டுதல் விடுத்ததாகவும் இந்த வேண்டுதலுக்கு எதிராக இவர் நீதிமன்றத்தினுடைய உதவியை நாடியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் தற்பொழுது லண்டன் சோசியல் கிரிக்ட் என்று சொல்லப்படுகின்ற இந்த மாநிலத்துக்கு பொறுப்பான சமூக நீதிமன்றமானது இந்த இளைஞனானவர் தான் சிறையில் இருந்த காலங்களில் தனக்கு வழங்கப்பட்ட சமூக உதவி பணத்தை மீளவும் சமூக உதவி திணைக்களத்திற்கு வழங்க வேண்டும் என்று தீர்ப்பு ஒன்று வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany யில் தேர்தல் தொடர்பான கருத்து கணிப்புகள் வெளியாகியுள்ளன.
Germany யில் தேர்தல் விடயத்தில் கருத்து கணிப்புகளை மேற்கொண்டு வருகின்ற அமைப்பான இன்சா என்ற அமைப்பானது வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை Germany யில் தேர்தல் நடைபெற்றிருந்தால் கட்சிகளின் நிலைப்பாடு என்ன, மக்களுடைய ஆதரவு எவ்வாறு இருக்கின்றது என்பது பற்றி ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கின்றது. இதன் பிரகாரம் தற்பொழுது Germany யின் பிரதான எதிர்க்கட்சியான CDU-CSU கட்சிக்கு மக்களுடைய 31.5% செல்வாக்கு உள்ளதாகவும், இதேவேளையில் பசுமை கட்சிக்கு 11.5% மக்கள் தமது வாக்கை அளிப்பார்கள் என்றும், இதேவேளையில் Germany யின் ஆளும் கூட்டு கட்சியினுடைய மத்திய பங்காளி கட்சியான FDP கட்சிக்கு 5.5% மக்களும், SPD கட்சி என்று சொல்லப்படுகின்ற பிரதான ஆளும் கூட்டு கட்சிக்கு 15% மக்கள் தமது ஆதரவை வழங்குவார்கள் என்றும், பிரதான அதிதீவிர வலதுசாரி கட்சியான AFD கட்சிக்கு 18.5% மக்களும், இதேவேளையில் புதிதாக அமைக்கப்பட்ட வாகன் கணக்கு அவருடைய கட்சியான BSW கட்சிக்கு 9% மக்களும் வாக்கை அளிப்பார்கள் என்று இந்த கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளையில் Germany யின் மிகவும் விரும்பப்படுகின்ற அரசியல்வாதியாக தற்போதைய பாதுகாப்பு அமைச்சர் போரிஸ் பிஸ்டோரிஸ் அவர்கள் இருக்கின்றார். இதேவேளையில் இரண்டாவது இடத்தில் பயன் மாநில முதல்வர் சோடர் அவர்களும், மூன்றாவது இடத்தில் நோட்ரைன் வெஸ்ட்பான் மாநில முதல்வர் வெஸ்ட் அவர்களும் உள்ளதாகவும், இதேவேளை நான்காவது இடத்திற்கு புதிதாக அமைக்கப்பட்ட BSW கட்சியுடைய தலைவியான வாகன் கிணக் அவர்கள் வந்திருக்கின்றார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை SK silks paradise வர்த்தக பணியில் 22 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய SK silks paradise, Alter Strasse 33, Dortmund, Germany. Germany நாட்டுக்கு வருகை தரும் அகதிகள் தொடர்பாக கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டுள்ளன.
Germany யின் நோட்ரைன் மாநிலத்திலுள்ள சோலிங்கன் என்ற நகரத்தினுடைய 650 ஆண்டு விழாவை கொண்டாட இருந்த நிலையில் முதலாவது கொண்டாட்ட நிகழ்வின் பொழுது வெள்ளிக்கிழமை, அதாவது கடந்த வெள்ளிக்கிழமை, சிரிய நாட்டைச் சேர்ந்த 26 வயதுடைய அகதி ஒருவர் இந்த விழாவில் பங்கு பெற்றிய பார்வையாளர்கள் மீது சாரமாரியான கத்திக்குத்து தாக்குதல் சம்பவத்தை நடத்தியிருந்தார். இந்த கத்திக்குத்து சம்பவத்தில் 3 பேர் ஸ்தலத்தில் பலியானார்கள், மற்றும் 8 பேர் காயமடைந்தார்கள். இதில் 5 பேர் படு மோசமான நிலையில் உள்ளதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளையில் தற்பொழுது ஜெர்மன் நாட்டுக்குள் வருகின்ற அகதிகள் விடயத்தில் பாரிய கருத்து வேறுபாடுகள் நிலவி வருகின்றன. குறிப்பாக பல அரசியல் கட்சிகள், Germany யின் பிரதான எதிர்க்கட்சியான CDU கட்சியுடைய தலைவரான ஃப்ரெட்ரிக் மேர்ஸ் அவர்கள் ஆப்கானிஸ்தான் மற்றும் சிரிய நாட்டவர்களுக்கு இந்த நாட்டிலே அகதி விண்ணப்பம் மேற்கொள்வதற்கு அனுமதி வழங்கக்கூடாது என்ற ஒரு வார்த்தையை பிரிவு வைத்திருக்கின்றார்கள். இதே வேளையில் FDP என்று சொல்லப்படுகின்ற ஆளுங்கூட்டு கட்சியினுடைய பங்காளி கட்சியினுடைய முக்கிய அரசியல் பிரமுகரான கிறிஸ்டியான் பியூர் அவர்கள் அகதி விண்ணப்பம் முற்றாக நிராகரிக்கப்பட்ட அகதிகள் நாடு கடத்துவதற்கு ஏதுவான நிலையில் இருக்கும் பொழுது அவர்களுக்கு சமூக உதவி பணத்தை வழங்கக்கூடாது என்ற ஒரு வேண்டுதலை விடுத்திருக்கின்றார். இதே வேளையில் Germany யின் பிரதான எதிர்க்கட்சியான CDU கட்சியினுடைய அரசியல் பிரமுகர் மேர்ஸ் அவருடைய வேண்டுதலுக்கு பசுமை கட்சியானது தனது சந்தேகத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக Germany யின் அடிப்படை சட்டத்துக்கு விரோதமான முறையில் இந்த செயற்பாடு அமையலாம் என்று சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் SPD கட்சியுடைய தலைவர் அவர்கள் கருத்து வெளியீடு கிறிஸ்டியான் ஹியூனட் அவர்கள் இவ்வையான கருத்தானது Germany யின் அடிப்படை சட்டத்துக்கு விரோதமான முறையில் உள்ளதாகவும் இதை நடைமுறைப்படுத்த முடியாத சூழ்நிலையில் உள்ளதாகவும் தெரிவித்திருக்கின்றார். இது இவ்வாறு இருக்க நேற்றைய தினம் Germany யின் அதிபர் ஓலாஃப் ஷோல்ஸ் அவர்கள் சோலிங்கன் நகரத்துக்கு சென்றிருக்கின்றார். இதே வேளையில் பலர் இவருடைய இந்த விஜயத்தை இட்டு பல வேறுபட்ட கருத்துக்களை தெரிவித்து வருகின்றார்கள். அதாவது பத்திரிகைக்கு விளம்பரம் கொடுப்பதற்காக வந்தது போல் இவர் உள்ளதாகவும் சிலர் கருத்தை தெரிவித்திருக்கின்றனர். எது எவ்வாறாக இருந்தாலும் தற்பொழுது Germany யில் அகதிகள் விவகாரமானது சூடுபிடித்திருக்கின்றது. குறிப்பாக Germany யின் சில அரசியல் பிரமுகர்கள் சிரிய நாட்டு அதிபர் அசாத் அவர்களுடனும் மற்றும் ஆப்கானிஸ்தான் நாட்டினுடைய தற்போதைய ஆட்சியாளர்கள் தலிபான்களுடனும் பேச்சுவார்த்தைகளை நடத்தி இந்த ஆப்கானிஸ்தான் சிரிய நாட்டு அகதிகளை அந்த நாட்டுக்கு அனுப்புவதற்குரிய நடைமுறைகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற கருத்தையும் பிரதிபலித்திருக்கின்றார்கள்.
ஜெனி, உலகச் செய்திகள்.
இலங்கையில் 24 மாதங்களுக்குள் வறுமைகள் ஒழிக்கப்படும் என்று இலங்கையின் பிரதான எதிர்க்கட்சியுடைய தலைவரான சஜித் பிரேமதாஸ் அவர்கள் நேற்றைய தினம் திருவண்ணாமலை மாவட்டம் சேருவிலில் நடைபெற்ற கட்சிக்குரிய பிரச்சார கூட்டத்தில் ஒன்றில் தெரிவித்திருக்கின்றார்கள். அதாவது தான் பதவிக்கு வந்தால் பெண்களுக்கு மாதாந்தம் 20,000 யூரோக்கள் கொடுக்கப்படும் என்றும் இதன் மூலம் வறுமைகள் ஒழிக்கப்படும் என்ற கருத்தையும் அவர் தெரிவித்திருக்கின்றார்கள். இதேவேளையில் கடந்த காலத்தில் இலங்கையில் ஆட்சி செய்த அரசாங்கங்கள் சீரற்ற மற்றும் திறமையற்ற ஆட்சிகளை நடத்தியதன் காரணத்தினால் தற்பொழுது மக்கள் மிகவும் வறுமையில் வாடுகின்றார்கள் என்ற கருத்தை முன்மொழிந்திருக்கின்றார். இது இவ்வாறு இருக்க இலங்கையில் 97 வயதுடைய ஒரு சிங்கள பெண்ணானவர் இலங்கையினுடைய களனி பல்கலைக்கழகத்தில் பௌத்தவியல் சம்பந்தப்பட்ட விடயத்தில் முதுமானி பட்டம் ஒன்றை பெற்றுள்ளதாக மேற்குலக நாட்டினுடைய பல பத்திரிகைகள் தமது செய்தியில் தெரிவித்திருக்கின்றன. டெலிகிராம் என்று சொல்லப்படுகின்ற சமூக வலைத்தளத்தை உருவாக்கியவரான ரஷ்ய நாட்டு பிரஜையான பவுல் டூரோப் என்பவர் நேற்று முன்தினம் France நாட்டினுடைய Paris உள்ள விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அண்மை காலங்களாக டெலிகிராம் என்று சொல்லப்படுகின்ற இந்த சமூக வலைத்தளத்திற்கு பாரிய அழுத்தங்கள் பல அரசாங்கங்களால் விடுத்து வருகின்றன. முக்கிய காரணமாக பல குற்றவாளிகள், குறிப்பாக போதைப் பொருள் கடத்துகின்றவர்கள், சிறுவர் பாலியல் துஷ்பிரயோகங்களில் ஈடுபடுகின்றவர்கள் இந்த சமூக வலைத்தளத்தை தமக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கின்றார்கள் என்றும் இதன் அடிப்படையில் இந்த டெலிகிராம் என்று சொல்லப்படுகிற சமூக வலைத்தளமானது இந்த விடயத்தில் கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று பல அரசாங்கங்கள் வேண்டுதலை விடுத்திருந்தன. இதே வேளையில் இந்த வேண்டுதலுக்கு இந்த சமூக வலைத்தளத்தினுடைய ஆரம்ப கர்த்தாவான பவுல் டூரர் என்பவர் செவி சாய்க்கவில்லை. இதன் காரணத்தினால் இவருக்கு எதிராக நீதிமன்ற வழக்கு விசாரணையானது France நாட்டில் முடக்கிவிடப்பட்டிருந்த நிலையில் France நாட்டுடைய சட்ட அதிபர் திணைக்களமானது இவரை கைது செய்யுமாறு பிடியாணை ஒன்றை விடுத்திருந்தது. இதே வேளையில் ரஷ்ய தூதராலயமானது மற்றும் வெளிநாட்டு அமைச்சரானது France நாட்டு அரசாங்கத்துடன் இவருடன் நேரடியான தொடர்புகளை தாம் மேற்கொள்வதற்கு அனுமதி வழங்க வேண்டும் என்று கோரியிருக்கின்றது.
மிக்க நன்றி வேலும் மயிலும் ராமகிருஷ்ணன் அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வைங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ்.
நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
மறுபடியும் ஒரு யூரோக்கு பட்டு சேலையா? செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி அன்று டோட்முண்ட் Tamil ஸ்ட்ராசன்ஃபெஸ்ட் அன்று கோப்ரா ஞானத்தில் இதுவரை காணாத மலிவு விலையில் நீங்கள் வாங்கும் இரண்டாவது பட்டு சேலை 1 யூரோ மட்டுமே. நீங்கள் தேர்ந்தெடுக்கும் காஞ்சிபுரம் பட்டு சேலைகள் 100 யூரோ முதல் 500 யூரோ பெறுமதியான சேலைகள் எது எடுத்தாலும் அதே பெறுமதியான சேலைகள் 1 யூரோ மட்டுமே. டோட்முண்ட் Tamil ஸ்ட்ராசன்ஃபெஸ்ட் அன்று உங்கள் கோப்ரா ஞானம். Don't miss it.